அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால்.
Tamil Aalim Tv நேயர்களே, யூடியூப் மூலம் இஸ்லாமிய சிந்தனையை பரவச் செய்ய தமிழ் ஆலிம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதரை மற்றொரு மனிதருக்கு சஜிதா செய்ய நான் கட்டளையிடுவதாக இருந்தால் ஒரு பெண்ணை அவளின் கணவனுக்கு சஜிதா செய்யும்படி கட்டளையிட்டிருப்பேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திர்மிதி ஒன்று ஒன்று ஐந்து ஒன்பது. இது ஹசன் சஹீஹ் என்று திர்மிதி இமாம் கூறுகிறார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு பெண் தன் கணவனை இவ்வுலகில் நோவினை செய்தால் சொர்க்கத்தில் அவனுக்கு மனைவியாக வரவுள்ள ஹூருலீன்களில் உள்ள அவனின் மனைவி, பெண்ணே, அவரை நோவினை செய்யாதே, அல்லாஹ் உன்னை நாசமாக்குவானாக, அவர் உன்னை பொறுத்தவரை விருந்தாளியாவார், அவர் உன்னை பிரிந்து நம்மிடம் வருவார் என்று கூறாமல் இருப்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திர்மிதி ஒன்று ஒன்று ஏழு நான்கு. உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எனக்கு பின்னர் ஆண்களுக்கு அதிகம் இடையூறு தரும் சோதனையாக பெண்களை விட வேறு எதனையும் நான் விட்டுச் செல்லவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு, முஸ்லிம் இரண்டு ஏழு நான்கு பூஜ்ஜியம்.